திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி, கந்தர் அனுபூதியில் பாடல் இருபத்தி ஒன்று. இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. உங்களுக்காக வேண்டி அனைவருக்கும் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அநுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்காக எளிமையான முறையில் இதை கொண்டு வந்து சேர்க்குறேன். இது முருகப்பெருமான் எனக்கு திருவருள் பூட்டியது. ஏன்னா எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது, திருப்புகழே தெரியாது. அப்புறம் எங்கேருந்து எனக்கு கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம்லாம் தெரியும். ஆகையினால் சிவபெருமான் எனக்கு இட்ட கட்டளை இதையெல்லாம் பாடுமா அப்படின்னு சொன்ன பிறகு தான் இதெல்லாம் நான் தேடி எடுத்து பாடுறேன். இவ்வளோ காலம் நான் முருகனையே வணங்கிட்டு இருந்தேனே தவிர எனக்கு இதெல்லாம் தெரியாது. இதையெல்லாம் பாடாத குறையாக இருக்குதுன்னு தான் என்னை பாட வச்சுட்டார் போல். உங்களுக்கும் நல்ல அருள் பாலிக்கணும்னு இதையெல்லாம் கேளுங்க. கேட்டு உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்துக்குங்க. வாங்க, இப்போ நாம் கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிப்போம். அணு அணுவாக ரசிக்கிறது இல்லை, நல்ல மனசுக்குள்ளே உள்வாங்கி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நீங்கள் நிறைய பேர் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது எனக்கு சொல்ல தெரியல, ஏன்னா நிறைய விவஸ் பார்க்குறதே கிடையாது. இவ்வளோ சிரமேற்கொண்டு போடுறேன். இந்த வயசான காலத்தில் இதை கொண்டு வந்து சேர்க்கணும் உங்களாண்ட, இதையெல்லாம் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இதை பண்ணுறேன். இதுக்கான நேரம் எவ்வளோலாம் செலவாகுது, இது வீடியோ எடுக்கிறதும் அதை போடுறதும் எனக்கு ஒன்றும் தெரியாது. அப்படி இருந்தும் இதையெல்லாம் தக்கா புக்கான்னு எதையோ பண்ணி போடுறேன். எவ்வளோ பேரை பார்க்குறீங்க, எதேதோ பார்க்குறீங்க. இந்த நல்ல சொல்லையெல்லாம் காதில் வாங்கி நல்லதெல்லாம் பாருங்கள். உங்களுக்காக செய்கிற இந்த பணியை தள்ளி விட்டு போகாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். பாடல் இருபத்தி ஒன்று, கந்தர் அநுபூதி. கருதா மறவா நெறி காணா எனக்கு இருதாள் வனசம் தர என்று இசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. கருதா மறவா நெறி காணா எனக்கு இரு தாழ்வனசம் தர என்று இசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம். வரதா கேட்ட வரங்களை வழங்கும் வள்ளலே, முருகா முருகவேலே மயில் வாகனனே மயிலை வாகனமாக கொண்டவனே, விரதா அடியார்களை காக்கும் விரதம் கொண்டவனே, அசுர சூர விபாடனனே அசுர கூட்டங்களையும் சூரனையும் அழித்தவனே, கருதா மறவா நெறி காணா நினைப்பு மறப்பு அற்ற வழியை கண்டு கொள்ள எனக்கு அடியேனுக்கு இருதாள் வனசம் தர உன்னுடைய இரு திருவடி தாமரைகளை தருவதற்கு என்று இசைவாய். உன்னுடைய திருவுள்ளம் எப்போது இசையுமோ முருகப்பெருமானே, எனக்கு அருள்பாலிக்க உங்களுக்கு என்னைக்கு தான் நல்ல மனம் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு இதை இந்த கந்தர் அனுபூதியை பாடியிருக்காரு. இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கிறவங்க விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க. எனக்கு நல்ல வீடு அமையல, நல்ல குழந்தைங்க, குழந்த குழந்த பாக்கியமே இல்லாதவங்க எவ்வளோ இருப்பாங்க. நல்ல குழந்தைங்க பிறந்தும் குழந்தைங்க நல்ல அம்மா அப்பா பேச்சை கேட்கல, நான் வீட்டில் நல்ல சூழல் இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, மாமியார் மாமனார் பிரச்சனை, இப்படியெல்லாம் பலவிதமான பிரச்சனை, ஆஃபீஸில் பிரச்சனை, இங்கே போனால் டென்ஷன், அந்த டென்ஷன் கின்ஷன் அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. ஒரு முகமாக நினச்சி முருகப்பெருமானை ஒரு நிமிஷம் நீங்கள் மனமாற விளக்கேற்றி வச்சுட்டு, முடிஞ்சவங்க விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க, இல்லை கேளுங்க, கேட்டு வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானை தினம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம், முடிஞ்சால் ஒரு மணி நேரம், கூடுதலாக உங்களால் முடியும்னா இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம், அப்படியே ஒரு அரை நாள் ஒரு நாள் மௌன விரதம்ன்றதை அவசியம் கடைபிடிங்க. செவ்வாய் செவ்வாய்க்கிழமை கா விரதம் மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சஷ்டி, கிருத்திகை, இது மாதிரி நிறைய நல்ல நாட்கள்லாம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் இருங்க. தினந்தோறும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் தினம் மௌன விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய சிந்தனையில், ஏன்னா தனியாக ஒதுக்கிட்டு உங்களுக்கு பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் இல்லையா? எழுந்த உடனே பல்லை தேய்ச்சி மூஞ்ச கழுவிக்கணும், விபூதி எடுத்துக்கிட்டுக்கின்னு முருகா நின் தாள் சரணம் அப்பா, என்னுடைய வேண்டுகோளை நீங்கள் ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மௌன விரதத்தை இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குளித்து முடிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு வந்து ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானை வேண்டி நீங்கள் சுத்தமாக இருக்கிற அன்னைக்கு, இல்லாத அன்னைக்கு நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்து தான் அந்த மௌன விரதத்தை இருக்கணும். அப்படியே வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா சுத்தமாக இருந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் பல் விளக்கிட்டு மூஞ்சி கழுவிக்கின்னு அப்படியே நாங்கள் மௌன விரதத்தை கடைப்பிடிக்கலாம். இல்லைன்னா காலையில் எழுந்து குளித்து முடித்து காலையில் முருகரை வேண்டிக்கின்னு விரதம் இருங்க. ஒரு மணி நேரம் ஒன் ரெண்டு மணி நேரம் முடிஞ்சால் இருங்க. இருந்தீங்கன்னா மற்றதெல்லாம் நினைக்க வேணாம். அந்த மௌன விரத நேரத்தில் அவரையே தியானம் பண்ணி அவரையே நினச்சிக்கின்னு இருந்துட்டு மற்ற வேலைங்களை பாருங்கள். வாங்க இப்போ நம்ம மறுபடியும் பாடுவோம். கருதா மறவா நெறி காணா எனக்கு இரு தாழ்வன சந்தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. அருமையான இந்த திருப்புகழை நம்ம பாடி பணிஞ்சு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம்னு வேண்டி உங்களை விரும்பி கேட்டுக்கின்னு அம்மாவுடைய சொல்லுக்கு செவிசாய்ங்க. உங்களுக்கு எல்லா விதமான நலன்களும் பெருக. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.